Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து கோழியை வந்து அவையம் வச்சுருந்தோம். ஒரு 5 கோழி வீடியோ போட்டிருந்தா பார்த்துருப்பீங்க. அது வந்து இப்போ குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஈரப்பதம் இல்லாமல் நிறையா நிறையா குஞ்சுகள் வந்து மூக்கு உடச்சி உடச்சி வீணாக போயிடுச்சுங்க. இதை பாருங்கள், மூக்கு உடச்ச குஞ்சுகள் எங்கே பாருங்கள். வெயிலில் ஈரப்பதம் இல்லை, கோழியில் வச்சு ஈரப்பதம் இல்லை, நிறையா குஞ்சுகள் இறந்துருச்சு. அதெல்லாம் குப்பை கொட்டி கொளுத்தணும். இப்போ வந்து என்னென்ன குஞ்சுகள் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குஞ்சு அப்போல்லாம் பொரித்து மூக்கு உடச்சி வெளியே வர்ற சமயத்தில் இறந்துருச்சு. ஸோ இப்போ பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4, 6, 8, 11 குஞ்சு இருக்குது. இதில் மொத்தம் 11 குஞ்சுகள் இருக்குங்க. இதில் அதே போல் இந்த கோழியிலையும் பொரிச்சிருக்கு, இதையும் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4, 7, 10, 15 குஞ்சுகள் இருக்குது. இதில் 15 குஞ்சு இருக்குது, அதில் 8 குஞ்சு இருக்குது. ஸோ அடுத்தது இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா இது பொரிச்சிட்ருக்கு. இது வரையும் 5 இருக்குது. இதை ஒன்று பாருங்கள், இப்போ தான் உடச்சி வெளியே வந்துட்டுருக்காரு அவர். அதுக்கப்புறம் இது எல்லாமே மூக்கு உடச்சிருக்கு. எல்லாமே திரும்ப வந்து நான் ஈரத்துணி அதை உடச்சி விடணும். ஸோ நான் வந்து நேற்று கொஞ்சம் வெளியில் நம்ம இசேவை மையம் வச்சுருக்கோம், உங்களுக்கு தெரியும். அங்கே ஆஃபீஸில் இருந்துகிட்டு இருந்தோம். திடீர்னு மதியம் தண்ணி வைக்க வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த முட்டையெல்லாம் பொரிக்க சத்தம் கேட்டு வந்து பார்த்தா எல்லாமே ஈரப்பதம் கம்மியாக இருந்தனால ஒரு கோழியில் மட்டும் என்ன ஆச்சு அப்படின்னா மூக்கு உடச்சி ஒரு 4 குஞ்சு உயிரற்ற நிலையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என் தண்ணியில் துணியை நனைச்சிட்டு வந்து அந்த முட்டையெல்லாம் தொடச்சி தொடச்சி வச்சதுனால தான் இந்த குஞ்சுகள்லாம் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக பொரிச்சிருக்குது. அதான் நீங்களும் பாருங்கள், இந்த வெயில் நாளில் நீ ஹேச்சிங் வச்சிங்கன்னா ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 19, 20 நாள் அந்த மூக்கு உடைக்கிறது முத நாள்லேருந்து இந்த தண்ணியை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க கோழிகள் முட்டைகள் மேலே. அப்படி இல்லைனாலும் நான் சொன்ன மாதிரி ஈரத்துணியை நல்லா துணியை தண்ணியை நனைச்சி புழிஞ்சிட்டு அதை முட்டையை நீங்கள் தொடச்சி வச்சாலும் உங்களுக்கு வந்து அதோடைய ஹியூமிடிட்டி அதிகமாகும், ஈரப்பதம் அதிகமாகும். அப்போ தான் வந்து அந்த முட்டையிலேருந்து கோழி வந்து உங்களுக்கு குஞ்சு வந்து உடச்சி வெளியே வர முடியும். இல்லைன்னா வந்து உள்ளேயே ஸ்ட்ரக் ஆகி அதெல்லாம் உடைக்க முடியாமல் இறந்துடும். ஏன்னா முட்டை ஹார்டாகிடும். இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 15, இதில் ஒரு 11, இதில் கொஞ்சம் பொரிச்சிட்ருக்கு. ஸோ நமக்கு நியர் இது வந்து நாளைக்கு பொரிக்கும். ஒரு 2 நாள் கழித்து வச்சேன், அதனால் இது ஒரு நாளைக்கு பொரிக்கும். இந்த கோழி முட்டை நாளைக்கு பொரிக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 45 குஞ்சுகள் வர வாய்ப்பு இருக்குது. 26, இதில் ஒரு 5, 20, 31 குஞ்சுகள் இருக்குது. இன்னும் இதுலேயும் ஒரு 8 முட்டைக்கிட்ட இருக்குது, இதுலேயும் ஒரு 12 முட்டைக்கிட்ட இருக்குது. ஸோ மொத்தமாக நம்ம வந்து எத்தனை குஞ்சுகள் பொரிக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே விற்பனைக்கு தாங்க இருக்குது. இது ஒரு நாள் குஞ்சு அந்த ரேட்டு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட வந்து ஒரு மாத குஞ்சுகள் இருக்குது, 20 நாள் குஞ்சுகள் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த டே ஓல்டு குஞ்சுகள் இருக்குது, அது இல்லாமல் 2.5 மாத குஞ்சுகளும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே விற்பனைக்கு தான் வச்சுருக்கிறோம்.
மொத்தமாக இருக்கிற பேட்ச் மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் விலையை குறைச்சும் கொடுக்கலான்னு பிளான் பண்ணுறோம். வேணுன்றவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளுடைய லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ராஜகுப்பம் கிராமம் தான் நம்மளுடைய ஏரியா. உங்களுக்கு தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்கிறோம். ஆனால் கொடுக்கும்போது 50 ரூபா வரையும் கொடுப்போம். அதனால் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டில் ரிலாக்ஸேஷன் பண்ணி கொடுப்போம். மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு 50 ரூபான்னு கொடுப்போம். ஒரு 10 பீஸ் 5 பீஸ் வாங்கினவங்களுக்கு 60 ரூபான்னு கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் மொத்தமாக எடுத்தால் எல்லாத்தையுமே ரேட்டில் கொஞ்சம் ரிடக்ஷன் பண்ணி கொடுக்கலாம் தான் பிளான் பண்ணுறோம். வேணுன்றவங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் 2.5 மாத குஞ்சுகளும் இருக்குது. அது வேணுன்றவங்க நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் 1 மந்த் சிக்கும் இருக்குது, அது வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். அப்புறம் 20 டேஸ் சிக்கு இருக்குது, அது வேணுன்றவங்களும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9655744384 நம்பரு. வேணுன்றவங்க நம்மளை கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு மணி நேரமாச்சும் இப்படி பேச வேண்டியது வரும்டா.